G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
பழைய புளிக்குழம்பு பழசு ஒரு பத்து நாளைக்கு எட்டு நாளைக்கு இட்லி மாவாட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்றது, கீழே உட்காந்து தான் சாப்பிடுவாங்க, எந்திரிப்பாங்க.
ஃப்ரிட்ஜ்லேயே வச்சு.
இது போல் பழக்கங்கள் இருந்தது. பாத்திரங்கள் வந்து நின்றுட்டே தான் கழுவுவாங்க. சோஃபாவில் போய் உட்காருவாங்க, பெட்டில் உட்காருவாங்க, எந்திரிப்பாங்க, அவ்வளோதான். குனிஞ்சு நிமிர்ந்து அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே இல்லை. அப்படிங்கிறப்போ அந்த வாதை நீரானது வெளியில் போகிறதுக்கோ சர்க்குலேஷன் ஆகிறதுக்கோ வழி இல்லாமல் அப்படியே நிற்கிது.
இந்த வாதர் நீர்னா என்ன? இந்த வாதர் நீர்னா என்னம்மா? அது எப்படி வந்து வெளியேற்ற முடியும்? அது எப்படி உருவாகுது உடம்புல?
கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய் இதை போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு அரைச்சி உடச்சி குடிக்கும்போது வாதம் பித்தம் எல்லாத்தையுமே அது குறைக்கும்.
அப்புறம் உணவு முறைகள் வந்து எதை எது எடுக்கணும்னு சொன்னீங்க, எதை எது எடுக்கக்கூடாது இந்த மாதிரி?
இப்போ நீங்கள் ஆரோ மினரல் வாட்டரை ஊற்றி பாருங்களேன், செடி கூட வளராது, செத்து போயிடும். இன்னைக்கு சரவாங்கி வாதம் ஆகட்டும், நீர்க்கட்டி ஆகட்டும், இல்லை சைனஸ் பிரச்சனை யாராக இருந்தாலும் மழை தண்ணி மழை நீரை நீங்கள் சேகரித்து குடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர்லேருந்து பிசிஓடியிலேருந்து சொமட்டாய்டு பெயின்லேருந்து எல்லாத்தையுமே அது சரி பண்ணும். ரொமட்டாய்டு பெயினில் இன்றைக்கி லேடிஸ் சொல்லக்கூடிய காரணங்கள் என்னென்னா, நிறைய ஒரே இடத்துல உட்காந்து சிஸ்டம் ஒர்க் பார்க்குறேன். ஆங்கில மருத்துவர்களுக்கு என்னென்னா பெயின் கிளியர் கொடுப்பாங்க, ஒரு ஸ்டீராய்டு கொடுப்பாங்க, இல்லை ஒரு பெயின் கிளியர் கொடுப்பாங்க. அது உள்ளார இருக்கிற வரைக்கும் அதோட வலி தெரியாது, மறுக்க வைக்கும், அவ்வளோதானே தவிர வெளியெல்லாம் போகாது.
Nakkheeran three sixty நேயர்களுக்கு வணக்கம். இயற்கை வாழ்க்கை குறித்தும் இயற்கை உணவுகள் குறித்தும் இன்னைக்கு நம்முடைய பேசுகிற கணிஞ்சிருக்காங்க இயற்கை நல ஆர்வலர் திருமிகு ராணி அவர்கள். வணக்கம்
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம்.
அம்மா. இப்போ வந்து இன்னொரு குறிப்பாக இப்போ பெண்களுக்கு பற்றி பேசணும் அப்படின்னா, பெண்களுக்கு அதிகமாக இந்த நாட்களில் வந்து இப்போ இந்த காலங்களில் Rheumatoid Arthritis சொல்கிறாங்க, ஆர்ஏ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஆமாம், அது வந்து குறிப்பாக அந்த ஜாயின்ஸில் வந்து பெயின் பெண்களுக்கு அதிகமாக வரும்.
சரவாங்கி வாதம்,
அந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து பெண்கள் இப்போ எதிர்கொள்கிறாங்க. அதை எதற்காக வந்து பெண்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக வருதுன்னு பார்க்குறீங்க?
அதாவது Rheumatoid Arthritis அப்படிங்கிறது தமிழில் வந்து சரவாங்கி வாதம், கணுச்சூளை, அது போல் வந்து நிறைய பேர் இருக்குது. இந்த ஜாயிண்ட் ஜாயிண்டில் பார்த்திங்கன்னா நமக்கு வாத நீர் வந்து நின்று சர்க்குலேஷன் ஆகாதனால இந்த Rheumatoid Arthritis வருது. இதுவும் ஒரு வாதம் தான், சரவாங்கி வாதம். இது என்னென்னா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வாயில் மூச்சு விடுறது, மூக்கில் மூச்சு விடாமல் வாயில் சரம் சரம் வாங்கி அப்போது மூக்கில் மூச்சு விடாமல் வாயில் மூச்சு விடுற பழக்கம் இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நிறைய பழசு பட்டு பழைய புளிக்குழம்பு பழசு ஒரு பத்து நாளைக்கு எட்டு நாளைக்கு இட்லி மாவாட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்றது, நிறைய வாதத்தை உண்டாக்கக்கூடிய உணவுகள், புளிப்பான உணவுகள் நிறைய எடுக்கிறது, இது போல் பாதிப்பில் பெண்களுக்கு அதிகமாக வந்து சரவாங்கி வாதம் வருது.
ஃப்ரிட்ஜ்லேயே வச்சு இது பண்ணுறது.
ரெண்டாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அதாவது பழசு ஒரு வாரம் நாலு நாளைக்கு கூட புளிக்குழம்பு வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு சாப்பிட்டுட்டே இருக்கும்.
புளிப்பானெல்லாம் என்னென்ன உணவுகள் சொல்கிறீங்கம்மா? ஆ
புளி நிறையா, அதாவது புளினா நம்ம பழைய புளி ஒரு வருஷம் ஆன பழைய புளி, கொடாம்புளி அது போல் பயன்படுத்தினாங்கன்னா வாதம் வந்து அதிகமாகாது. புது புளி நிறையா புளிக்குழம்பாவே அதிகமாக எடுத்துக்கிறது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா பருப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் துவரம் பருப்பு மட்டுமே சாப்பிடுவாங்க. அந்த வாயுவை வெளியில் எடுக்கக்கூடிய நவதானியங்கள் எதுவும் சாப்பிட மாட்டாங்க. சாம்பார்னா துவரம்பருப்பு சாம்பார், அவ்வளோதான், வேறு எதையுமே பயன்படுத்த மாட்டாங்க. அது போல் உணவுகள் வந்து அதிகமாக எடுக்கிறது. ரெண்டாவது ஜென்ஸுங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் புதுசு போட்டுட்டு பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பழசையே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. பழைய குழம்பு சூடு பண்ணி சாப்பிட்றது, பழைய ரசத்தை சாப்பிட்றது, இது போல் எடுக்கும்போது வாதங்கள் வந்து அதிகமாகும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா வெயிலில் போகாமையே இருப்பாங்க.
அப்போ நம்ம அந்த
வீட்டுக்குள்ளாரே வெயிலே உடம்புல படாமல் வீட்டுக்குள்ளாரே இருப்பாங்க. இன்னொன்று குனிஞ்சு நிமிர்ந்து அப்போ வந்து பெண்கள் பார்த்திங்கன்னா கோலம் போட்டாங்க, கீழே குனிஞ்சு கூட்டுறது, பாத்திரங்கள் வருது, துணி துவைக்கிறது, கீழே உட்காந்து தான் சாப்பிடுவாங்க, எந்திரிப்பாங்க, இது போல் பழக்கங்கள் இருந்தது. அப்போ பெண்கள் வந்து ஈஸியாக உடம்ப வந்து மெயின்டைன் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாத்துக்குமே மிஷின் வந்துருச்சு. கிச்சன் பார்த்திங்கன்னா நின்றுட்டே தான் சமைப்பாங்க, பாத்திரங்கள் வந்து நின்றுட்டே தான் கழுவுவாங்க, சோஃபாவில் போய் உட்காருவாங்க, பெட்டில் உட்காருவாங்க, எந்திரிப்பாங்க, அவ்வளோதான். குனிஞ்சு நிமிர்ந்து அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே இல்லை. அப்படிங்கிறப்போ அந்த வாத நீரானது வெளியில் போகிறதுக்கோ சர்க்குலேஷன் ஆகிறதுக்கோ வழி இல்லாமல் அப்படியே நிற்கும்.
இந்த வாதர் நீர்னா என்னம்மா? அதை எப்படி வந்து வெளியேற்ற முடியும்? அது எப்படி உருவாகுது உடம்புல?
வாத நீர் அப்படிங்கிறது அதுதான், அதாவது வாதம், பித்தம், கபம் இது மூணை பேஸ் பண்ணி தான் நம்ம உடம்பு வந்து இயங்கிட்டு இருக்கு. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா வாத நீர் அப்படிங்கிறது அவங்களோட ஹெரிடிட்டியாக வரக்கூடிய வாதம். இப்போ எங்கள் அப்பாவுக்கு வாதநாடி, அம்மாவுக்கு வாதநாடினா எனக்கு வாதநாடி இருக்கும். அப்போ அது போல் வரும்போது அந்த வாதநாடி இருக்கிறவங்க கேஸ்ட்ரபிள் உடம்புக்கு வராமல் பார்த்துக்கணும், மோஷன் ஃப்ரீயாக போகுதான்னு பார்த்துக்கணும், அதாவது மாதவிடாய் கரெக்டாக வருதா, அந்த சுழற்சி கருச்சுழற்சி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இது எதையுமே அவங்க கவனிக்கல அப்படின்னா அதுதான் வந்து சரவாங்கி வாதமாக மாறுது. இன்னொன்று இந்த சிக்கன் குனியா காய்ச்சல் வந்ததில் நிறைய பேர் அந்த கிருமினால் வந்து சரவாங்கி வாதம் வந்து சிக்கன் குனியாவிலேருந்தே இன்ன வரைக்கும் அந்த சரவாங்கி வாதம் சரியாகாமல் இருக்கிறவங்களும் இருக்கு.
ம் ம்
ஏன்னா இன்றைக்கி நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் வந்து லேடிஸ்க்கு தான் வருது. ரெண்டு பர்சன்டேஜ் தான் ஆண்கள் வந்து இந்த சரவாங்கி வாதத்தில் பாதிக்கப்படுறாங்க. ரொம்ப ரேர் தான். ஆனால் அதிகமாக பாதிக்கிறது பெண்கள் தான். அவங்களோட வாழ்க்கை முறை பழக்க வழக்கத்தை மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னாவே இந்த சரவாங்கி வாதத்தோட பாதிப்பு இருக்காது.
இப்போ ஒரு பக்கம் வந்து உடற்பயிற்சி ஒரு பக்கம் தீர்வாக இருந்தாலும், இன்னொரு பக்கம் நீங்கள் என்னென்ன உணவு முறைகள் வந்து பரிந்துரைப்பீங்க அந்த மாதிரி?
ஆமாம், உணவு வந்து இவங்க அதிகமான நீர் காய்கறிகள் நிறைய எடுத்துக்கணும். ஃபைபர் இருக்கக்கூடிய உணவு, நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவு எடுத்துக்கணும். வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்து ஒரு ஆவி பிடிக்கலாம். நொச்சித்தலை, யூக்கலிப்டஸ், ஆரஸ்பதி இலை இது எல்லாத்தையும் போட்டு ஆவி பிடிக்கலாம். நம்மக்கிட்ட நொச்சி தைலம் இருக்குது. அந்த தைலத்தை தலையில் அப்ளை பண்ணி விட்டு, இல்லை உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டு ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டு ஆவி பிடிக்கலாம். நிறைய வந்து பார்த்திங்கன்னா நீர் காய்கறிகளை பச்சையாக சேலட்டாவோ கீராவோ, இப்போ வந்து வெண்பூசணி இருக்குன்னா வெண்பூசணி, தேங்காய், நாட்டு சர்க்கரை போட்டு அரைச்சி வடித்து குடிக்கலாம்.
மிக்சியில் அரைச்சு குடிக்கிற மாதிரி.
அரைச்சி வடித்து பச்சையாக. அதே போல் மோர் பார்த்திங்கன்னா சொரக்காய் மோர் ஊற்றி அரைச்சி வடித்து குடிக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய் இதை போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு அரைச்சி வடித்து குடிக்கும்போது வாதம் பித்தம் எல்லாத்தையுமே அது குறைக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நிறைய லேடிஸ்க்கு வந்து சரவாங்கி வாதமாக இருந்ததுன்னா கருப்பை, கருப்பையில் வரக்கூடிய வாயு அது உடம்பு ஃபுல்லாகவே வந்து வாத நீரை உருவாக்கிக்கிட்டே இருக்கும்.
என்னென்னா பீரியட்ஸ் கரெக்டாக வராமல் இருக்கிறது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த பீரியட் டைமில் பெண்களுக்கு ஓய்வு கொடுக்கணும். ஏன்னா அதுக்காக தான் அந்த மூணு நாள் வந்து வீட்டை விட்டு ஒதுக்கி வச்சாங்க. அந்த ஓய்வு தேவைப்படும். கழிவுகள் வெளியே வரும்போது ஓய்வு இல்லைன்னா அந்த கழிவு வெளியில் போகாமல் உள்ளே தேங்கும் போது அது வந்து நமக்கு வாதத்தை உருவாக்கி விட்டுருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த கருப்பையில் உருவாக்கக்கூடிய சூதக வாயு அது உடம்பு ஃபுல்லாக பரவும். சர்ஜரி பண்ணி குழந்தைய எடுக்கிறது. அப்போ கரெக்டாக டிஎன்சி பண்ணாமல் கருப்பையை சுத்தம் பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படின்னாலும் அதுலேருந்து எப்படி கழிவுலேருந்து கேஸ் ஃபார்ம் ஆகுதோ அதுதான். இப்போ வந்து நம்ம குப்பையிலேருந்து கேஸ் எடுக்கிறோம், அதே போல் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் முழுசாக வெளியில் போகலைனாலும் அதுலேருந்து கேஸ் ஃபார்ம் ஆகி அது வாத நீராக மாறிட்டே இருக்கும். அப்போ அந்த வாயு வெளியில் எடுக்கக்கூடிய உணவுகள் நிறையா எடுக்கணும்.
அப்புறம் உணவு முறைகள் வந்து எதை எடுக்கணும்னு சொன்னீங்க, எதை எடுக்கக்கூடாது? இந்த மாதிரி பெண்களுக்கு?
எடுக்கக்கூடாதுங்கிறது இவங்களுக்கு என்னென்னா அதிகமாக ரொம்ப குளிர்ச்சி அந்த ஃப்ரிட்ஜில் வச்ச உணவுகள் அதிகமாக எடுக்கக்கூடாது.
ஆமா, அது ஒண்ணு. ஆ.
ரொம்ப நேரம் இவங்க தண்ணிக்குள்ளார நிற்கக்கூடாது. தண்ணிக்குள்ளே நின்னாங்கன்னா ஜாயிண்ட்டு ஃபுல்லாக வீங்க ஆரம்பிச்சிரும். ரெண்டாவது ரொம்ப நேரம் காலை தொங்க போட்டு உட்கார்றது, ஒரே பொசிஷனில் இருக்கிறது, இதை மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னாவே உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. இன்னொன்று பிராய்லர் கோழி, முட்டை, மைதா, இந்த மாதிரி அசைவ உணவுகள், ஈஸியாக செரிக்காத உணவுகள் அதிகமாக எடுக்கக்கூடாது.
அதிகமாக ஆனால் வாரத்துக்கு ஒரு வாட்டி அப்படி எடுத்துக்கலாம், ரொம்ப அதிகமாக எடுக்கக்கூடாது.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் முடிஞ்ச வரைக்கும் நாட்டுக்கோழி, கருங்கோழி அது மாதிரி உணவுகளுக்கு போயிட்டாங்கன்னா பெஸ்ட். முடிஞ்ச வரைக்கும் அசைவத்தை தவிர்க்கிறது பெஸ்ட்.
இப்போ இந்த மாதிரி ஒரு நோயோட உங்கள்கிட்ட வந்திருப்பாங்கல்ல, பெண்களோ ஆண்களோ, இப்போ எப்படி?
ம் நிறைய இருக்கிறாங்க. அதாவது ஆண்கள் வந்து ரொம்ப குறைவு தான், வர்றது அதிகமாக பெண்கள் தான்.
ஆ, குறைவு தான். ஆ.
அவங்களுக்கு நான் என்ன சொல்வேன்னா பாஸ்டிங் போட சொல்லுவேன். உணவே எடுக்காமல் வெறும் நீர் காய்கறிகள் மட்டுமே எடுங்க. காலை மாலை எனிமா கொடுங்க. உடம்பு சூடாகாமல் பார்த்துக்குங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, உடம்பு சூடாகாமல் பார்த்துக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நிறைய நீர் காய்கறிகள் வந்து அதை மட்டுமே உணவாக, எப்போ பசிக்குதோ அப்போல்லாம் சொரக்காய், வாழைத்தண்டு, கொத்தவரங்காய், நீர் பூசணிக்காய், இளநீர், வெள்ளரிக்காய், இது போல் நீர் காய்கறிகள் மட்டுமே எடுத்துகிட்ருக்குறாங்க அப்படின்னா கடகடகடன் உள்ளே இருக்கக்கூடிய அந்த வாத நீர் வெளியில் போக ஆரம்பிச்சிடும்.
ஆனா அந்த அந்த வாத நீர் வந்து வா வாதமும் ஒரு நீர் தான். ஆனா இந்த நீர் எடுக்க எடுக்க நீர் இன்னும் தே தேங்காதாம உடம்புல வெளியே போக ஆரம்பிச்சு.
வெளியே போக ஆரம்பிச்சிடும். ஆமாம், ஏன்னா இப்போது இந்த இந்த ரூமில் ஃபுல்லாக வந்து அழுக்கு நிறைய இருக்குது. நான் என்ன தான் போட்டு தேய்ச்சி விட்டாலும் அது எப்படி வெளியில் போகும்? கழுவி விட்டால் தானே போகும். தேய்ச்சி அப்படியே விட்டுணுமோ அந்த இடத்துல இருக்க தானே செய்யும். அப்போ அது வெளியில் போகணும் அப்படின்னா தண்ணி தான் நிறைய ஊற்றணும். நீரை கொடுக்க கொடுக்க தான் உடம்பு சூடும் குறையும். அந்த உள்ளே இருக்கக்கூடிய வாதங்கள் எல்லாம் கரைஞ்சு நமக்கு யூரின்லேயோ வியர்வையிலையோ ஏதோ ஒரு விதத்தில் வெளியில் போக ஆரம்பிக்கும்.
இப்போ இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நம்ம அதிகமாக வந்து தண்ணி குடிக்கிறது இல்லை. நம்ம அப்படியே உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
ம் ஆமாம், அப்படியே குடித்தாலுமே குடிக்கிற தண்ணி ஆர்ஓ வாட்ரு, மினரல் வாட்ரு, அது போல் சக்கை இல்லாத தண்ணி தான் எடுத்துக்கிறாங்க.
பெண்களும் சரி, நீங்க சொன்னது போல. ஆ, அப்படி ஆயிடுச்சு.
இன்றைக்கி சரவாங்கி வாதம் ஆகட்டும், நீர்க்கட்டி ஆகட்டும், இல்லை சைனஸ் பிரச்சனை யாராக இருந்தாலும் மழை தண்ணி, நீங்கள் ஒன்று சொந்த வீடாக இருக்குது, நல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னா மழை நீரை நீங்கள் சேகரித்து குடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர்லேருந்து, பிசிஓடியிலேருந்து, சொமட்டாய்டு பெயின்லேருந்து எல்லாத்தையுமே அது சரி பண்ணும்.
மெயினாக தண்ணி. இப்போ நீங்கள் ஆரோ மினரல் வாட்டரை ஊற்றி பாருங்களேன், செடி கூட வளராது, செத்து போயிடும். அப்போ நம்ம அந்த தண்ணி மட்டுமே குடிக்கிறோம், ஒரு உயிருள்ள நீரை நம்ம குடிக்கல அப்படின்னா நமக்கு எப்படி கழிவு வெளியேறும்?
ஸோ மழை தண்ணியை பிடிச்சி அதை வடிகட்டி காய்ச்சி குடிக்கலாம். ம். இப்போ இவங்க வந்து என்னென்ன டியூரே எத்தனை லிட்டர் தண்ணி வந்து இந்த இந்த மாதிரி பெண்கள் அதிகமாக எடுத்து
தாகம் எடுத்தால் குடிக்கணும். உடம்பு தாகம் எடுக்கணும் அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த உணவு எடுத்திங்கன்னா, இப்போ நம்ம வந்து நிறைய பழங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புக்கு தேவையான தண்ணி அந்த பழங்களில் கிடச்சிரும்.
உடற்பயிற்சி பண்ணணும்,
நீர் காய்கறிகள் எடுத்துக்கிறாங்கன்னா நமக்கு தேவையான தண்ணி அதில் கிடச்சிரும்.
கிடச்சிரும் கிடச்சிரும்.
நீங்கள் ஒரு டம்ளர் வந்து வெண்பூசணி ஜூஸ் கிடைக்கிறீங்கன்னா குடிக்கிறீங்க அப்படின்னா அஞ்சு லிட்டர் தண்ணியில் இருக்கக்கூடிய எனர்ஜி அந்த ஒரு டம்ளர் வெண்பூசணியில் நமக்கு தேவையான நீர் சத்து கிடச்சிரும். இப்போ தண்ணி குடிக்க வேண்டிய அவசியம் இல்லையே. தாகம் எடுத்தால் மட்டும்தான் தண்ணி குடிக்கணும், பசிச்சா மட்டும்தான் சாப்பிடணும். தாகம் எடுக்க வைக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த உணவுகள் எடுத்துக்கணும்.
இப்போ நீங்கள் சொன்னது போல உங்கள்கிட்ட நிறைய பெண்கள் வரதா சொன்னீங்களே இந்த இந்த நோயின் காரணமாக, அவங்க என்னென்ன காரணங்கள் சொல்கிறாங்க, அது எந்தெந்த மாதிரி காரணங்களுக்கு வந்து வியப்பாக இருக்குது உங்களுக்கு?
ரொமட்டாய்டு பெயினில் இன்றைக்கி லேடிஸ் சொல்லக்கூடிய காரணங்கள் என்னென்னா, நிறைய ஒரே இடத்துல உட்காந்து சிஸ்டம் ஒர்க் பார்க்குறேன். ரெண்டாவது நான் வேலைக்கு போகிறேன், என்னால் டெய்லி வந்து மாவாட்ட முடியாது. நான் வேலைக்கு போகிறேன், என்னால் இந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிட முடியாது. குழந்தைங்கள வீட்டுக்காரரை பார்த்துக்கிட்டு என்ன என்னால் பார்த்துக்க முடியல. இது போல் காரணங்கள் தான் வந்து பெண்கள் நிறைய சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா சிசேரியன் பண்ணி குழந்தை எடுத்தது. ஏன்னா நான் இப்போ சொன்ன காரணங்கள் எல்லாமே நான் படிச்சுட்டு வந்ததெல்லாம் இல்லை, அனுபவத்தில் ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய அனுபவங்கள், அவங்க சொன்ன ரீசன் தான் இது எல்லாமே. இது போல் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரே பிரச்சனையில் ஒரு பத்து பேர் வராங்கன்னா பத்து பேர் சொல்கிற சொல்யூஷன் நாலு இது தான் இருக்குது. என்னால் வந்து என்னை பார்த்துக்க முடியல, எண்ணெய் தேய்ச்சி குளிக்க முடியல, எண்ணெய் தேய்ச்சி எப்போமா குளிச்சா குளித்ததே கிடையாது. அடுத்தது ஃபுட்டு எந்த மாதிரி இருக்குது, அதிகமாக வந்து ஃப்ரிட்ஜில் வச்ச உணவுகள், ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு கூட பழைய குழம்பு ரசம் எல்லாத்தையும் எடுத்து ஒட்டுக்க வச்சுட்டு ஃபஸ்ட்டு வீட்டில் செய்கிறது பூரா ஹஸ்பண்டுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்றாங்க. மிச்சம் மீதியெல்லாம் எடுத்து டேபிள் மேலே வச்சு இவங்க சாப்பிட்றாங்க. மீதி ஸ்டோர் பண்ணி வச்சு அடுத்த நாள் எடுத்துக்கிறாங்க. வேஸ்ட்டாக போயிடும் வேஸ்ட்டாக போயிடும் வேஸ்ட்டாக போயிடும்னு எடுத்து உடம்புல போட்டு உடம்பு குப்பை தொட்டி மாதிரி ஆகிடும்.
உடம்பு வேஸ்ட் ஆயிருது. இப்போ நீங்கள் வந்து பல உணவு முறைகளை சொன்னீங்க இந்த நோயை வந்து குணப்படுத்துறதுக்கு. ஆனால் பொதுவாகவே ஒரு பார்வை இருக்கலாமா, இப்போ அலோபதியில் எடுத்தாங்க அப்படின்னா அலோபதி மருந்துகள் வந்து உடனடியாக அந்த நோயை குணப்படுத்திடும், ஆனால் இயற்கை உணவுகள் வந்து மெதுவாக தான் குணப்படுத்துன்ற மாதிரி சொல்கிறாங்களே. இப்போ இந்த மாதிரி நோய்க்கு வந்து எத்தனை நாட்கள் வந்து இந்த ஆர்ஏ வந்து குணமாகும்?
இல்லை, வாய்ப்பே இல்லை. ஆரியே வந்து குணமெல்லாம் ஆகாது. ஏன்னா வாதம் வாத உடம்பு இருக்கிறவங்களுக்கு வாத நீர் உற்பத்தி ஆகதான் செய்யும். அவங்க வந்து உள்ளே இருக்கக்கூடிய வாத நீரை வெளியில் எடுத்துகிட்டு தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு காய்ச்சல் எத்தனை நாளில் சரியாகும்?
ஒரு வாரம் ஒரு வாரம் ரெண்டு வாரம் இல்லை இல்லை டெம்பரேச்சர் குறையும், நார்மல் ஆகிடும்.
காய்ச்சலை குணப்படுத்திடுவீங்களா? மறுபடியும் காய்ச்சல் வரதானே செய்யும். ஆ நார்மலாகும். திருப்பி வந்து எப்போனாலும் டெம்பரேச்சர் ஏறும். சளியை குணப்படுத்திடுவீங்களா? அல்சரை குணப்படுத்திடுவீங்களா? இது போல் குணப்படுத்த முடியாத வியாதின்னு வந்து ஆங்கில மருத்துவத்துலேயும் சித்த மருத்துவத்துலேயும் நிறைய இருக்குது.
கட்டுப்படுத்த முடியுமே தவிர குணம்
கட்டுப்படுத்த முடியும், அவ்வளோதான். அப்போது நம்ம வந்து அதோட தாக்கத்தை குறைக்கிறதுக்கு நீர் காய்கறிகள், இயற்கை மருத்துவம், இயற்கை உணவு இது போல் எடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து அதை கட்டுப்படுத்தலாம். ஏன்னா ஆங்கில மருத்துவர்களுக்கே தெரியும், நான் ஆங்கில மருத்துவத்தை குறை சொல்லலை. ஆங்கில மருத்துவர்களுக்கே என்னென்னா பெயின் கில்லர் கொடுப்பாங்க, ஒரு ஸ்டீராய்டு கொடுப்பாங்க, இல்லை ஒரு பெயின் கில்லர் கொடுப்பாங்க.
பெயின் கில்லர்.
அது உள்ளார இருக்கிற வரைக்கும் அதோட வலி தெரியாது, மறுக்க வைக்கும், அவ்வளோதானே தவிர வெளியெல்லாம் போகாது. உள்ளார தம் பண்ணி தான் வைக்கும். திருப்பி திருப்பி அதோட தாக்கங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம் ம்
அப்போது உள்ளே இருக்கிறது வெளியில தான் எடுக்கணும்.
இப்போ நம்ம அப்போதைக்கு வந்து ஒரு டெம்பரரி சொல்யூஷன் தேடுறோன்னா, ரூமில் ஒரு எலி செத்து கிடக்குது, நீங்கள் சாம்பிராணி பொருத்தி வைக்கிறீங்க, இல்லை சென்ட் அடிக்கிறீங்க, எவ்வளோ நேரம் அந்த எலியோட ஸ்மெல் வராமல் இருக்கும்?
ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அவ்வளோதான்.
அவ்வளோதான், மறுபடியும் வரதானே செய்யும். எலியை தூக்கி வெளியில் போடுறத விட்டுட்டு நீங்கள் எவ்வளோ நாள் உள்ளார சென்ட் அடிச்சுட்டே இருப்பீங்க. அப்போ எலியை தூக்கி வெளியில் போனோம்னா உடம்புல இருக்கக்கூடிய நோயை தான் நம்ம சரி பண்ணணும், கழிவுகளை தான் வெளியேற்றணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து உள்ளார அழுத்தி வைக்கிறோம் அப்படின்னா எப்போனாலும் அது தண்ணிக்குள்ளாத்தின அந்த மாதிரி வெளியில் வரதானே செய்யும். அப்போ நம்ம உணவு முறைகள் மாற்றணும். ஏன்னா நம்மளோட பழக்க வழக்கம் உணவு முறைகளில் வந்த நோயை அதே பழக்க வழக்கம் உணவு முறைகளில் தான் மாற்ற முடியுமே தவிர மருந்துகளால் சரி பண்ண முடியாது.
இப்போ இந்த மாதிரி அந்த இந்த நோயால் பாதிக்கப்பட்டிருப்பாங்களே, இவங்க தினசரி என்னென்ன உணவுகள்லாம் தவறாக எடுக்கிறதா பார்க்குறீங்க?
தவறாக எடுக்கிறது அதுதான், நிறைய ஃப்ரிட்ஜில் வச்ச உணவுகள், ஒரே அரிசி மட்டும்தான் எடுப்பாங்க.
ஆமாம், அது ஒன்று. ஆமாம், ம் அரிசி மட்டும்தான்.
சிறுதானியங்களோ நவதானியங்களோ இல்லை பழங்களோ நீர் காய்கறிகளோ எதையுமே எடுக்க மாட்டாங்க.
ஆ
அதுபோல் அவங்களுக்கு தேவையில்லாத உணவுகளை எடுத்துகிட்டே இருப்பாங்களே தவிர தேவையானதை எடுக்க மாட்டாங்க. அதில் கால்சியம் இருக்கா, இல்லை வந்து ஃபைபர் இருக்கா, நீர்ச்சத்து இருக்கா, எதையுமே பார்க்க மாட்டாங்க. என்ன கிடைக்குதோ அந்த அன்னைக்கு பொழப்பு ஓட்டணும்னு எடுப்பாங்களே தவிர என்ன தேவைங்கிறது பார்த்து எடுக்க மாட்டாங்க. அதை மாற்றி ஒரு உணவில் கவனம் செலுத்துனாங்க அப்படின்னா சரியாயிடும்.
சரியாயிடும். ரொம்ப நன்றிம்மா கருத்துக்கள் நேரத்துக்கும்.
நன்றி.